வணக்கம் நண்பர்களே. குழந்தை பேறு இனி கார்பரேட்டுகள் கையில். ஒரு காலத்தில் குழந்தை இல்லைன்னா குழந்தை இல்லாத தம்பதிகள் ஜோசிக்காரனை பார்க்குறது, கோயில் கோயிலாக சுற்றுறது, நம்பிக்கையான டாக்டரை போய் அணுகிறது, இப்படித்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி குழந்தை இல்லாத தம்பதிகளை நோக்கி கார்பரேட்டுகள் கம்பெனிகள் படையெடுக்க ஆரம்பிச்சுட்டன. மழலை செல்வம் என்பது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு மிக முக்கிய பிரச்சனையாக மாறுகிறது. ஆனால் செல்வம் இல்லாதவனுக்கு இனி குழந்தை இல்லை என்பதுதான் புதிய நியதியை கார்பரேட்டுகள் உருவாக்கின்றன. பிர்லா குழுமம் தென்னிந்தியா முழுமைக்கும் 100 கிளைகளை உருவாக்க திட்டமிட்டிருக்கின்றது. சுமார் 500 கோடி ரூபாய் முதலீட்டில் குழந்தையின்மை சிகிச்சை கிளினிக்களை தென்னிந்திய முழுமைக்கும், தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா முழுக்க தென்னிந்திய முழுமைக்கும் இந்த கிளைகளை 500 கோடி ரூபாயில் முதலீடு செய்கின்றது. ஏற்கனவே உள்ளூரில் புகழ்பெற்ற குழந்தையின்மை திருமண மையங்களை கையகப்படுத்துவதன் மூலம் ஏகபோகமாக வணிகத்தில் ஈடுபடுகின்றது. இதில் என்ன முக்கியமான சிறப்பான விஷயம்னா, இந்த அரசாங்கம் என்பது தன் பொறுப்பை கைவிட்டது. குழந்தை பேறு இன்மை சிகிச்சை தொடர்பாக மையங்களை உருவாக்குவது இல்லாமல் போவதனால் அந்த துறையை நோக்கி தனியார்கள் படையெடுக்க ஆரம்பித்துவிட்டனர். இனி குழந்தை இல்லாதவன் கோடீஸ்வரனாக இருந்தால் தான் முடியும்.